அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. P S A login U T I new P S A login use பண்ணுறவங்களுக்கு ஒரு அப்டேட்டு. மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே நீங்கள் உங்களுடைய போர்ட்டலில் பேன் கார்டையும் போலீஸ் வெரிஃபிகேஷனையும் கம்பல்சரி அப்டேட் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா ஐடி வந்து உங்களுக்கு வந்து லாக் ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணோன்னே இந்த எரர் காட்டும், kindly please fill up the information, all information வருது இல்லையா? அது ஜஸ்ட் உங்களுடைய நேமு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது, ஷாப்பு எங்கே இருக்குது, லொக்கேஷன் எல்லாமே ஜஸ்ட் உங்களுடைய கேஒய்சி தான், எல்லாமே அப்டேட் பண்ணிடுங்க. செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்கும். ஜஸ்ட் நீங்கள் ஃபேவரட் புக்குன்னு போட்டு U T I ஏதாவது ஒன்று செட் பண்ணிக்கோங்க, ஏதாவது அப்டேட் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு ரீட்டைலரும் compulsory PAN card PAN card நீங்கள் அப்டேட் பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக. ஜஸ்ட் நான் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இல்லை ஃபைல் எடுத்து பேன் கார்டை வந்து நீங்கள் உள்ள அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க, காப்பி பண்ணி வச்சுக்கோங்க, உள்ளே அப்டேட் பண்ணிடுங்க. அது பிடிஎஃப் ஃபைலில் தான் உள்ளே அப்டேட் பண்ணணும், கன்வெர்ட் பண்ணி தான் நீங்கள் உள்ளே அப்டேட் பண்ணணும். நீங்கள் இது மறக்காமல் எல்லாமே பண்ணாதான் உங்களுக்கு ஐடி இல்லைன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக பண்ணணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக பண்ணிவிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய ஐடி மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே பிளாக் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். பிளாக் ஆகிடுச்சுன்னா அதை வந்து ரிட்டர்ன் வந்து நியூ பிஎஸ்ஏ வந்து க்ரியேட் பண்ண முடியாது. அதனால் நம்ம கஸ்டமர் யாரும் இருக்கீங்களோ அவங்களாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பேன் கார்டு பிடிஎஃப்னு போட்டேன். அதே போல் போலீஸ் வெரிஃபிகேஷன் இருக்கு இல்லையா? போலீஸ் வெரிஃபிகேஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பேமெண்ட் பண்ணி பண்ணுற பண்ண வேண்டியது. அது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே இருக்கணும். ஆக்சுவலி இப்போ இன்னைக்கு போட்டிங்கன்னா இன்னையிலேருந்து ஒரு சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாமே அப்டேட் பண்ணிடுங்க. போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து எப்படி இருக்கும், ஃபைல் வந்து நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆல்ரெடி நான் ஓல்டு ஃபார்மேட்டில் தான் இருக்குது, ஸ்டில் டேட்டுக்கு வாங்கலை இன்னும். நம்ம அதை வாங்கி அப்லோட் பண்ணிவிடுங்க. பிவிஎஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, இதான் போலீஸ் வெரிஃபிகேஷன். இது வந்து ஆக்சுவலி நான் வந்து பதினாலு ரெண்டு இருபத்தி மூணில் வாங்கினதுனால ஒன் இயர் ஆச்சு. அதனால வந்து அப்டேட் பண்ண முடியாது. நான் ஜஸ்ட் டெமோக்காக தான் சொல்கிறேன். நான் சூஸ் ஃபைல் கொடுத்து அப்டேட் பண்ணிவிடுங்க வாங்கிட்டு. இன்கேஸ் உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷனில் ஏதாவது டவுட்டு இல்லை அப்டேட் பண்ணணும்னான்னு சொன்னீங்கன்னா நம்ம சைட்லேருந்தே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அதுக்கு என்னென்ன அனுப்ப வேணும்னா உங்களுடைய ஆதார் கார்டு ஃபோட்டோ, ஜஸ்ட் உங்களுடைய அட்ரஸ் வந்து ஜஸ்ட் எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் அப்டேட் நான் பண்ணி கொடுத்துருவேன். இது ஃப்ரம் டேட்டு, ஃப்ரம்லேருந்து டு டேட்டு எவ்வளோ தூரம் எவ்வளோ நாளைக்கு வந்து உங்களுக்கு validity, maximum six month validity தான். நீங்கள் இன்னைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா ஜஸ்ட் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் அப்ரூவல் டேட்லேருந்து ஒரு சிக்ஸ் மந்த் டேட்டை கொடுத்துட்டு நம்ம சப்மிட் பண்ணிட்டு இருக்கு சப்மிட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்படி தான் பாப்பப் பிளா வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஜஸ்ட் இது எப்படி உள்ளே போகணும்னா நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேணாம். நான் ஜஸ்ட் பேன் கார்டு தான் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபைல் வந்து உள்ளே ஓப்பன் ஆகிடும். ஃபைல் ஓப்பன் ஆகிடும். ஜஸ்ட் இது ஃபிஃப்டீன் மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே எல்லாமே பண்ணிடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் வந்து உங்களுக்கு ரெண்டு சரிங்களா, ஃபிஃப்டீன்த்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நீ பதிமூணு நாள் தான் இருக்குது. அதனால தயவுசெய்து கொஞ்சம் அப்டேட் பண்ணிடுங்க. ஐடி பிளாக் ஆயிடுச்சு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேட்க வேண்டாம். நான் அதுக்கு தான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். தயவு செய்து எப்படியாவது அப்டேட் பண்ணுங்க. தெரியலனா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க உங்களுக்கான சப்போர்ட் பண்ணி தரேன். உள்ள வந்து ஜஸ்ட் நீங்கள் அப்படி இல்லை இன்கேஸ் உள்ளே போனாலும் ஓப்பன் பண்ணிட்டு இப்போதைக்கு அப்டேட் பண்ணிடுங்க. ஜஸ்ட் இதை மட்டும் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஓப்பன் ஆகிடும். ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ண பண்ணாமல் விட்டுட்டீங்க, ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே பண்ணலைன்னா ஐடி ஓப்பன் ஆகாது, பிஎஸ்ஐ வந்து லாக் ஆகிடும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, எது டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் contact பண்ணுங்கள். Police verification கண்டிப்பாக உங்களுக்கு போட்டாகணும், அது மஸ்ட்டு. அதுக்கு வந்து பணம் கட்டணும், பேமெண்ட் கட்டினா தான் Police verification approval பண்ணுவாங்க. அது எது டவுட்னா எனக்கு contact பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் contact பண்ணுங்கள், உங்களுக்கான சப்போர்ட் பண்ணி தரேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, thank you. அதே போல் இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். ஒரு எரர் வருதுன்னு சொல்கிறாங்க. லாகின் பண்ணோன்னே ஒரு எரர் வருது அப்படின்னு சொல்லி ஒரு கம் வருது, சர்வர் டவுனா அப்படின்லாம் சொல்கிறீங்க. சர்வர் டவுன்லாம் கிடையாது. ஜஸ்ட் லாகின் பண்ணி நீங்கள் நியூ பேன் போட்டு நம்ம அப்ளை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பேன், இப்போ நீங்கள் நியூ பேன் எடுக்கிறீங்க, ஃபார்ம் ஜென்ரேட் ஆகுது. இப்படி நம்ம அப்ளை பண்ணிட்டு இருக்கப்ப இந்த பேஜில் நீங்கள் ப்ராப்பராக வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. ப்ராப்பராக லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணால் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இல்லைன்னா ஒரு பாப்பப் லாகின் பண்ணுறப்போ ஒரு எரர் காமிக்கும். Already user I D password another register kindly close log out the another section சொல்லி செக்ஷன் சொல்லி வரும் ஒரு நோட்டிஃபிகேஷன். அது எரர் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப லாக் அவுட் வந்து ப்ராப்பராக பண்ணாதனால அந்த அப்டேட் வந்து காமிக்கும். அதை எப்படி வந்து ரெட்டிஃபை பண்ணுறது நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், வீடியோ கீழே இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுத்துட்றேன். அதை ரெட்டிஃபை பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருப்பேன், அதை பார்த்து ரெட்டிஃபை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது எப்படின்னு சொல்லிடுறேன். லாக் அவுட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகும். லாக் அவுட் பண்ணலைன்னா ஒன் ஹவர் ஆகும். கரெக்டாக வந்து ஒன் ஹவர் கழிச்சு தான் உங்களுக்கு அதை திருப்பி சைன் அப் பண்ணி ஓடிபி போகும். இல்லைன்னா எரர் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கும் ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். அதுதான் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, எது டவுட்னாலும் கூப்பிடுங்க, உங்களுக்கான சப்போர்ட் பண்ணி தரேன் நண்பர்களே. மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்குள்ள எல்லாமே தயவு செய்து உங்களுடைய பேன் கார்டு அண்ட் உங்களுடைய கேஒய்சி டீட்டெயில்ஸை மறக்காம அப்டேட் பண்ணிடுங்க. கம்பல்சரி Police verification வேணும். எது டவுட்னாலும் கூப்பிடுங்க. Thank you நண்பர்களே.